கடந்த வாரம் சில்ஹெட்டில் நடைபெற்ற இலங்கை மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட தொடரின் இரண்டாவது t20 போட்டியின் போது தொடை தசையில் காயமடைந்த நட்சத்திர இலங்கை வேகப்பந்து வீச்சாளர் மதிச பதிரானா குறைந்தது நான்கைந்து வாரங்களுக்கு விளையாடாமல் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னதாக சிஎஸ்கே அணியின் துவக்க வீரரான டெவான் கான்வே காயத்தால் ஐபிஎல் தொடரின் முதல் பாதியில் பங்கேற்க முடியாது என்ற தகவல் வெளியானது. அதைத் தொடர்ந்து தற்போது பதிரானா காயம் குறித்த செய்தி வெளியாகியுள்ளது. இது சிஎஸ்கே அணிக்கு இரட்டை அடியாக மாறியுள்ளது. பதிரானா இல்லாதது சிஎஸ்கே அணிக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும். ஏனெனில் இருபத்தொரு வயதான வேகப்பந்து வீச்சாளர் பதிரானா கடந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் தோனி தலைமையிலான சிஎஸ்கே அணியில் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் தொடரில் பனிரெண்டு போட்டிகளில் பத்தொன்பது விக்கெட்டுகள் வீழ்த்தி சிஎஸ்கே அணி கோப்பை வென்றதில் முக்கிய பங்கு வகித்தார். ஆனால் இந்த முறை அவர் ஐபிஎல் தொடரில் முதல் பாதியில் ஆடுவது சந்தேகமாக மாறியிருக்கிறது. தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி பதிரானா குறைந்தது நான்கு முதல் ஐந்து வாரங்களுக்கு ஐபிஎல் தொடரிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர் சிஎஸ்கேயின் முதல் சில போட்டிகளில் அவரால் பங்கேற்க முடியாது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவிற்கு பிறகு t20 உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற உள்ள நிலையில் இலங்கை cricket வாரியமும் அவருக்கு அனுமதி வழங்குவதற்கு முன் எச்சரிக்கையான அணுகுமுறையை கையில் எடுக்கும். எனவே சிஎஸ்கே அணியில் அவரை மட்டுமே நம்பியிருக்க முடியாது. பதிரானா இல்லாதது நடப்பு சாம்பியன் அணியான சிஎஸ்கேவுக்கு பெரிய பின்னடைவாகும். அவருக்கு பதிலாக வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தாபிர் ரஹ்மான் சிஎஸ்கே அணியில் பந்து வீசக்கூடும் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் ஏலத்தில் சிஎஸ்கே ரூ இரண்டு கோடிக்கு முஸ்தாபிசுர் ரஹ்மானை ஏலத்தில் ஒப்பந்தம் செய்தது. முஸ்தாபிசுர் ரஹ்மான் இதற்கு முன் Mumbai Indians, Sunrisers Hyderabad, Rajasthan Royals, Delhi Capitals அணிக்காக விளையாடியுள்ளார். ஆனால் எங்குமே அவர் பெரிய அளவில் தனது முத்திரையை பதிக்கவில்லை. இதுபோன்ற வீரர்கள் தோனி தலைமையில் சிஎஸ்கே அணியில் ஆடும்பொழுது சிறப்பாக ஆடுவார்கள் என்பதால் அவர் மீது எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.